நீங்க உங்க பிரச்சனையே தீரலையா, எந்த தெய்வத்தை வணங்குவது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. எல்லா தெய்வங்களுமே சூப்பரான தெய்வங்கள். அதுல எந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம மனதார வீட்லயே ஒரு படம் வாங்கி வச்சோ இல்லைன்னா கோயிலுக்கு போயிட்டோ விளக்கேற்றி கும்பிட்டு வந்தால் எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீரும். உங்களுடைய எந்த ஒரு பிரச்சனையும் படிப்படியாக குறைவதை கண்கூடாக பார்க்கலாம். நீங்க ஐந்து ஐந்து தடவை எப்படியாவது ராகு காலத்துல தொடர்ந்து பைரவருக்கு விளக்கு போட்டீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீரவில்லையே என்று வருந்துபவர்களுக்கு இந்த தட்சிணாமூர்த்தி ஐயாவின் ஆசீர்வாதமும் பைரவருடைய பாதுகாப்பும் அவர் அருளும் ஒளியாக கிடைத்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையும். எது செஞ்சாலும் எந்த பரிகாரம் செஞ்சாலும் அது ஒர்க் அவுட் ஆகல, எதுவுமே எனக்கு வந்து கை கூடல, எனக்கு என்ன செஞ்சாலும் அழுது புரண்டாலும் எனக்கு ஆறுதல் இல்லை என்று சொல்பவர்களுக்கு இந்த ஃபார்முலாவை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் ஒளி கிடைக்கும்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. நீங்க உங்க பிரச்சனையே தீரலையா, எந்த தெய்வத்தை வணங்குவது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. எல்லா தெய்வங்களுமே சூப்பரான தெய்வங்கள். அதுல எந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா தட்சிணாமூர்த்தி ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். அடுத்தது வந்து பைரவர். இவங்களை எப்படி கும்பிடலாம் அப்படிங்கிறதா இன்னைக்கு பதிவு. தட்சிணாமூர்த்தி அப்படின்னா குருக்கு ஈக்குவலான ஒன்றுங்க. தட்சிணாமூர்த்தி சுவாமிகளை நம்ம மனதார வீட்டிலேயே ஒரு படம் வாங்கி வச்சோ இல்லைன்னா கோயிலுக்கு போயிட்டோ விளக்கேற்றி கும்பிட்டு வந்தால் எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீரும். அதாவது குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா குருக்கு ஈக்குவலான ஒரு முக்கியமான ஒரு கடவுள். இந்த குரு பாத்தீங்கன்னா கண்ணு மூடிட்டு அவங்க கையை பிடிச்சிட்டு போலாம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி ஐயாவை நம்ம கையை பிடிச்சி கண்ணை மூடிட்டு, ஐயா உங்க சரணாகதியா உங்ககிட்ட வந்துட்டேன், நீ என்னை எப்படியாவது பாதுகாக்கிற, எந்த பிரச்சனையும் இல்லாம நீ பாத்துக்கோங்க, என்னால தாங்க முடியல, இதுக்கு மேல போதும் போதுண்டா சாமி அப்படின்னு, இந்த வலி என்னால பொறுக்க முடியல, நான் ஏதாவது தப்பு தவறு செஞ்சிருந்தா தயவு செய்து மன்னித்து இந்த வலியிலேருந்து என்னை காப்பாத்துங்க அப்படின்னு மனமுருகி தட்சிணாமூர்த்தி ஐயாவை வேண்டினால் விளக்கு போட்டு வந்தால் உங்களுடைய எந்த ஒரு பிரச்சனையும் படிப்படியாக குறைவதை கண்கூடாக பார்க்கலாம். இதுதான் வந்து முக்கியமான. இதை வந்து கோயிலுக்கு தான் போகணும்னு இல்லை, மனசாரையும் செய்யலாம். அதே மாதிரி வீட்டுல படம் வச்சும் விளக்கேற்றி வணங்கி வரலாம். இது நாள் கிழமைலாம் கிடையாது. குருவுக்கு வந்து எப்ப எப்ப வேணாலும் மனசால நம்ம வந்து அவங்களுக்கு எல்லா வகையான சக்திகளையும் மனதார சரணாகதியோடு கொடுத்தாலும் போதும். இந்த சக்திங்கிறது தான் பக்தி. அதுக்கப்புறம் ரிஃப்ளெக்ட் ஆகி வரும் பாத்தீங்களா மகாசக்தி, அதுதான் ஆறுதல். உங்கள் காயத்திற்கான மருந்தையும் கொடுத்து விட்டு அதற்கான வலியையும் கொடுத்து விட்டு உங்களுக்கு என்ன செய்யணுங்கிற ஒரு இதையும் உங்கள் பக்கத்திலே பக்கவாட்டிலே கொடுத்துருவதுதான் தட்சிணாமூர்த்தி ஐயாவுடைய மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. ஸோ அதனால எந்த காலத்திலையும் தட்சிணாமூர்த்தி எந்த சாமி வேணாலும் கும்பிடுங்க, எங்க வேணாலும் விரதம் இருங்க, முருகனை கும்பிடுறீங்களா, விநாயகரை கும்பிடுறீங்களா, சிவனை கும்பிடுறீங்களா, என்ன வேணாலும் இருக்கட்டும், தட்சிணாமூர்த்தி ஐயாவுக்குன்னு ஒரு ஒரு பெரிய இடத்தை கொடுத்துட்டு அவங்கள மனசார வேண்டிட்டே வந்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாமே சௌக்கியமாக சௌபாக்கியமாக அமையும். இரண்டாவது பைரவா. இந்த பைரவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம எப்போ வேணாலும் விளக்கு போடலாம். ஆனால் என்ன சொல்லுவாங்க, ராகு காலத்துல வந்து இதை போடணும் விளக்கு அப்படிம்பாங்க. நீங்க ஐந்து ஐந்து தடவை எப்படியாவது ராகு காலத்துல தொடர்ந்து பைரவருக்கு விளக்கு போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய துன்பம் போய் விளக்கேற்றும் உங்கள் வாழ்க்கை. ஸோ அப்போ ராகு காலத்துல நம்ம பைரவருக்கு விளக்கேற்றும். உங்களால கோயிலுக்கு போக முடியல, பைரவர் சாமி ஒரு படமா வீட்டுல வச்சு அவங்களுக்கு விளக்கேத்துங்க. மானச ஒண்ணுமே பண்ண முடியலையா, எங்கேயோ ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு இருக்கீங்களா, மானசீகமாக பைரவர் சாமி மனசால நினைச்சு அவங்களுக்கு மனசால ஒரு விளக்கேத்துங்க, அதுவும் தெய்வம் ஏற்றுக்கொள்ளும். இதை செஞ்சாதான் நான் உனக்கு செய்வேன்ற எந்த கடையும் கிடையாது. ஆனா எனக்குள்ள இருக்கியா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சரணாகதியை மட்டும்தான் தெய்வங்கள் எதிர்பார்க்கும். அதனால எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீரவில்லையே என்று வருந்துபவர்களுக்கு இந்த தட்சிணாமூர்த்தி ஐயாவின் ஆசீர்வாதமும் பைரவருடைய பாதுகாப்பும் அவர் அருளும் ஒளியாக கிடைத்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையும். இதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இதுக்கப்புறம் நீங்க வந்து எந்த தெய்வத்துக்கு வேணாலும் விளக்கேற்றலாம். எப்பேற்பட்ட பிரபஞ்சத்துக்கும் நீங்க வந்து போற அப்ளிகேஷன் கண்டிப்பாக சக்சஸ் ஃபார்முலாக அமையும். ராகு காலத்துல மட்டும்தான் பைரவருக்கு விளக்கு போடணுமா? அப்படி கிடையாது, எப்படி வேணாலும் போடலாம். அதே மாதிரி இன்னொரு ஃபார்முலா, விநாயகருக்கும் பைரவருக்கும் சேர்த்து போடக்கூடிய ஒரு சின்ன சங்கல்பம். இது நான் அடிக்கடி எல்லா பதிவுலையுமே சொல்லுவேன். நான் செய்காரியம் இது நடக்கணுமா, நீங்க வந்து வேண்டுற விஷயம், விநாயகருக்கு போயிட்டு ஒரு செத தேங்காய் அடிக்கணும். காலையில செதற்காய் அடிக்கிறீங்களா, போயிட்டு விநாயகர் எதையும் வேண்டக்கூடாது விநாயகர் கிட்ட. இந்த தேங்காய் சதற்காய் அடிக்கும் போது சிதறது பாத்தீங்களா, இந்த தேங்காய் சிதறுவது போல் என்னுடைய பிரச்சனைகளும் சிதறும். அவ்வளவுதான், ஒரே வார்த்தை, விநாயகருக்கு வேண்டிட்டு வந்துடணும், அவ்வளவுதான். இந்த இந்த வார்த்தை மட்டும், இந்த தேங்காய் சிதறுவது போல் என்னுடைய பிரச்சனைகளும் சிதறும், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. ஈவினிங் போய் பைரவருக்கு விளக்கு. அது ராகு காலம் எதுவுமே கிடையாது, பைரவருக்கு விளக்கு. அது ஒரே கோயிலா இருந்தாலும் ஓகே தான், இல்லை நீங்க ஒரு கோயில் பார்த்து வச்சுக்கோங்க, விநாயகர் பைரவர் இப்படி ஒரு ஆறு தடவை செஞ்சிட்டீங்கன்னாக்கா எப்பேற்பட்ட உங்களோட வேண்டுதலும் நடந்தே தீரும். இதுவும் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். விளக்கு பைரவருக்கு போடும்போது உங்களுக்கு தேவையானதை விளக்கு ஏத்திட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன தேவை வேண்டலாம். விநாயகர் உடைக்கும் போது வேண்ட தேவையில்லை, பிரச்சனை உடையணும், இந்த தேங்காய் உடைய மாதிரி உடையும். சாயந்தரம் போயிட்டு நீங்க விளக்கு ஏத்துறீங்க இல்லையா பைரவருக்கு, உங்களுக்கு தேவையானதை நீங்க வேண்டிக்கலாம். இது நடந்தே தீரும். இது கை கண்ட ஃபார்முலா. பாருங்க, மூணு அழகான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன். இதை மட்டும் செய்தாலே போதுமான விஷயம்தான். உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனை எது செஞ்சாலும் எந்த பரிகாரம் செஞ்சாலும் அது ஒர்க் அவுட் ஆகல, எதுவுமே எனக்கு வந்து கை கூடல, நீங்க என்ன செஞ்சாலும் அழுது புரண்டாலும் எனக்கு ஆறுதல் இல்லை என்று சொல்பவர்களுக்கு இந்த ஃபார்முலாவை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் ஒளி கிடைக்கும். அதே மாதிரி ஆழியாய், அதாவது ஆழமாய் இருக்கக்கூடிய பிரச்சனை, ஆழி பிரச்சனையும் கூலி கொடுத்தது போல் காணாம போயிடும். எது கூலி? நம்ம செய்யறோம் பாத்தீங்கன்னா சரணாகதி, அதுதான் கூலி. அப்போ ஒவ்வொரு விஷயத்திற்கும் சரணாகதியும் இறைவனோடு கலக்கப்பட்டால் மட்டுமே நம்ம ஜெயிக்கிறோம். அப்ப இதை செஞ்சாதான் நான் இதை செய்வேன்னு இறைவன் சொல்லல, ஆனா சரணாகதியை மட்டும் எதிர்பார்ப்பார்கள்.
மகா தத்துவம், மகா சமத்துவம், சஞ்சாரம், இதெல்லாம் தெய்வத்திற்கு இணையான ஒன்று. பக்குவம், மகா பக்குவம், இதுதான் வந்து என்னைக்குமே இறைவன் கேட்கிற ஒரு விஷயம். என்னை நினைக்கிறியா, அவ்வளவுதான். நீ இதை கூட இதை கூட அவங்க கேட்கல. ஆனா சங்கல்பத்தை செஞ்சுட்டோம்னா சந்தோஷம், மிகுந்த சந்தோஷம். பிணை, பிரியம், பிரியம், லவ், காட் வித் லவ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம எதுக பற்று அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மனிதர்கள்ட்ட மட்டும் அன்பு கிடையாது, கடவுள்கிட்ட நம்ம வச்சோம் கேட்டீங்கன்னா நேசம், பாசம், நம் வாழ்க்கையிலே இதுதானே ஓடிட்டு இருக்கு. அத்தனையும் வாரி தந்துட்டு உங்களுக்கு பணபலத்தையும் கொடுத்துட்டு மனபலத்தையும் கொடுத்துட்டு இப்படிதான் வாழணும்னு ஒரு பெரிய ரூட்டையும் போட்டு கொடுத்துருவாங்க நம்மளுடைய தட்சிணாமூர்த்தி ஐயா. சோ நம்மளுடைய குருக்கு ஈக்குவலான விஷயத்தையும் நம்ம பார்க்கிறோம். பைரவருக்கு விளக்கு போடுறோம், விநாயகருக்கு சிதற்காய் வடிக்கிறோம், பைரவருக்கு திருப்பி விளக்கு போடுறோம். இந்த எந்த ஃபார்முலா வேணாலும் நீங்க செய்யுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கைகூடிய காரியம் கைகூடியே ஆகும். மகாயுகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னாக்கா நம்மளோட ஒவ்வொரு மனிதனுக்குள்ள இருக்கும். மகாயுகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பிரச்சனை. யுகம் அப்படிங்கிறது யுத்தமாக இருக்கலாம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது முத்தமாகவும் இருக்கலாம். முத்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா முகூர்த்தம். மூன்று வகையான துவம் இருக்கும், முக்கியத்துவம். அதான் வந்து பாத்தீங்கன்னா பணம், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா குணம், அதுக்கப்புறம் வந்து பொருளாதாரம். இந்த மூணையுமே பொருளாதாரத்துல வந்து பாத்தீங்கன்னா பணமும் சேரும், மக்கள் சேரும், ஊதியம் சேரும், வேலை செய்யும் தான் பொருளாதாரத்துக்குள்ள எல்லாமே அடங்கியிருக்கு. மூணு முத்தமும் ஒன்றாக அமைந்தால் மகா யுத்தம் நடக்கும். அதான் வந்து பாத்தீங்கன்னா பகைத்தாறிவு. இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா உங்க கிராஃப் ஏறி இல்லை இறங்கும். அப்பதான் விநாயகருக்கு உடைக்கக்கூடிய தேங்காய் இருக்குல்ல, தேங்காய்ங்கிறது மூலிகை. அது ஒரு நம்ம வந்து ஒரு பொருளா காசுக்கு வாங்கணும்னு நினைச்ச கூடாது. இந்த தேங்காய் சிதறுவது போல் எல்லாம் என் பிரச்சனை சிதறுன்னு சொல்றேன் பாத்தீங்களா. மனதால் கையால் செய்யப்படும் போது அது சிதறும். எது உங்க பிரச்சனை? விளக்கேற்றும் பொழுது என்னுடைய துன்பமெல்லாம் விளக்க விலகி கொள்ள வேண்டும், விளக்காய் என்னுடைய அன்பு எரிய வேண்டும், இதனால் என் குடும்பம் செழிக்க வேண்டும், சுற்றுப்புறமெல்லாம் நல்லா இருக்கணும், இந்த உலகம் நல்லா இருக்கணும், பொது உடைமையாக வேண்டிக் கொண்டு வந்தால் பிரபஞ்சம் நம்மை கை கோர்க்கும். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.